வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Canadian Jobs சேனலுடன். கல்கரி அல்பர்டாவிலே ஃபுட் சர்வீஸ் சூப்பர்வைசருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணி நேரத்திற்கு 18.5 கனேடியன் டாலர்கள் ஊதியமாக வழங்கப்படும். வாரத்திற்கு 32 மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு ஃபுல் டைம் பெர்மனன்ட் கான்ட்ராக்டாக இருக்கின்றது. உடனடியாக நீங்கள் வேலையை இதில் ஆரம்பிக்க முடியும். உணவு தயாரிப்பு குழுவை மேற்பார்வை செய்தல், உணவு தயாரிப்பு தரத்தினை பராமரித்தல் மற்றும் கஸ்டமர் கம்ப்ளைண்ட்களை கையாளுதல் போன்ற பணிகள் உங்களுக்கு இருக்கும் இந்த வேலையிலே. மேலும் கனேடிய குடிமக்கள், கனடாவிலே நிரந்தர PR வைத்திருப்பவர்கள், வெளிநாடுகளில் இருந்து கூட, அதாவது கனடாவுக்குள்ளே இல்லாத நபர்கள் கூட இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். ஆகவே ஒர்க் பெர்மிட் இல்லாதவர்கள் கூட இந்த வேலைக்கு முயற்சி செய்து பார்க்க முடியும். இதற்கு அப்ளை பண்ணுவதற்கான இமெயில் அட்ரஸை பொறுத்தவரையிலே papajohns.nw@gmail.com, papajohns.nw@gmail.com. இந்த இமெயில் அட்ரஸ், இதற்கு உங்களுடைய சுயவிவர கோவைகளை அனுப்புவதன் ஊடாக நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கான இறுதி தேதி 23 மே 2025. இந்த வேலை விவரங்களை வந்து டெக்ஸ்ட் ஃபார்மேட்டிலே பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இருக்கின்றது. வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் நேயர்களே. அதே போல சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.